அனுதின நம்பிக்கையின் பனித்துளி. தேவனின் பார்வையில் வெற்றியை எது வரையறுக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஏசாயா 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் கூறுகிறது, தயாள குணமுள்ளவன் தயாளமானவைகளை யோசிக்கிறான், தயாளமானவைகளிலே நிலைத்தும் இருக்கிறான். தேவன் நாம் சம்பாதித்ததை அல்ல, நாம் கொடுப்பதை கொண்டு நம் மகத்துவத்தை அளவிடுகிறார் என இது நினைவூட்டுகிறது. நாம் நேர்மை, தாராள மனப்பான்மை மற்றும் இரக்கத்தை தேர்ந்தெடுக்கும் போது நம்மை காண்கிற கர்த்தர் மகிழ்ச்சி அடைந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் நேரத்தை கொடுப்பதோ, வளங்களை பகிர்வதோ அல்லது பிறரிடம் அன்பான வார்த்தைகளை பேசுவதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இரக்க செயலும் தேவனுடைய அன்பின் பிரதிபலிப்பாகும். தயவின் எளிய வாய்ப்புகளை தேடி அதை செயல்படுத்துங்கள். இருளான உலகில் ஒளிரும் உங்கள் நற்செயல்கள் மற்றவர்களை நம் இரட்சகரிடம் வழிநடத்தும் நம்பிக்கையாகும். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மற்றவர்களை ஆசீர்வதிக்க எம்மை ஆசீர்வதித்ததற்கு நன்றி. உன்னதமான திட்டங்களை சிந்தித்து செயல்பட ஞானத்தையும் தைரியத்தையும் தாரும். தாராளமாக பகிர்ந்து கொடுக்கவும் மகிழ்ச்சியுடன் சேவை செய்யவும் வழிநடத்தும். எம் செயல்கள் மூலம் உமது ஒளியை பிரகாசிக்க கிருபை அருளும். ஆமேன். தயால குணத்தோடு உன்னத வாழ்வினால் தேவனின் ஒளியை பிரகாசித்திடுங்கள். அடுத்த அனுதின நம்பிக்கையின் பனித்துளி வரை உன்னத வழிகளுக்கு உங்கள் இதயத்தை திறந்து நன்மை செய்யுங்கள்.